Thank you. இன்னைக்கு வந்து நம்ம சூப்பராக வந்து ஒரு பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டுக்க வந்து வாங்க கத்திரிக்காய் போட்டு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஊற வச்சு வச்சுருக்கேன் சுடுதண்ணில் போட்டு காலிஃப்ளவர் பக்கோடா. என்னென்ன போட்டு பிரிஞ்சி சாதம் பண்ண போகிறோம்னா கேரட்டு, பீன்ஸு, மஷ்ரூமு, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், அப்புறம் மேலே ப்ரெட்டு போட்டு நமக்கு இந்த கல்யாண வீட்டிலலாம் இருக்கும்ல அந்த ஃப்ளேவரில் வந்து நம்ம இன்னைக்கு ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டு செய்ய போகிறோம். டெசர்ட்டுக்கு என்ன செய்யலாம்? பிரெட் அல்வா செய்யலாமா இல்லை வந்து அரிசி பாயசம் செய்யலாமா?
பிரெட் அல்வா பண்ணலாம்.
அரிசி பாயசம் பண்ணலாம்.
அப்புறம் என்னத்துக்கு என்ன கேட்டேன்?
பிரெட் அல்வா பண்ணலாம். பிரெட் அல்வா பண்ணுறதுக்கு வந்து அந்த வெள்ளரி விதை இல்லை, ஒரு பொருள்லாம் கூட செய்ய மாட்டாங்க.
சரி சரி, நீங்கள் அரிசி பாயாசமே நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
சரி ஓகே, இப்போ நம்ம அரிசி வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. ஸோ 1.5 டம்ளருக்கு எவ்வளோ? 1.5க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். இதில் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். அரிசி எப்பவுமே வந்து வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அரிசி உடஞ்சிரும், ரைஸ் உதிர உதிரா வராது. சரி, இப்போ நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு வாஷ், அரிசி வந்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நான் பாயசத்துக்கு ஊற வைக்க மறந்துட்டேன். சும்மா ஒரு கைப்பிடி அரிசி, இவ்வளோ அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து 1/2 லிட்டரு பாலுக்கு நம்ம கண்டென்ஸ்ட் மில்க்லாம் ஊற்றி செஞ்சோம்னா ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம். டெசர்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதையும் கழுவி ஊற வச்சுட்டு பிரியாணிக்கு வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வேணும்னா நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரெட்டை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் பிரியாணி தாளிக்க ஆரம்பிப்போம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணணும், அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் பிரெட் அல்வா வந்து வீடியோ போடுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம்.
காலிஃப்ளவர் 65க்கு மசாலா போட்டுடலாம். 1 டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பெசரி வச்சிடணும். பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் தயிரும் கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சோன்னா கலர் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி அந்த மசாலா காலிஃப்ளவர் விட்டு பிரிஞ்சு போகாது. எண்ணெயும் வந்து ரொம்ப குடிக்காமல் அந்த எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா இறங்காமல் சூப்பராக இருக்கும்.
இந்த சைடு வந்து நம்ம கத்திரிக்காய்க்கு மசாலா வச்சுக்கலாம்.
நீயா நானால வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் போடாமல் ஒரு மசாலா வந்து வறுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதான் இன்னைக்கு செய்ய போகிறேன். வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை கொஞ்சம், அப்புறம் எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லை, நல்லா கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரிய பெரிய டேபிள் ஸ்பூன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா இஞ்சி பூண்டு அடியே பிடிக்காது. இப்போ அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வேர்க்கடலை மசாலாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் அந்த ஷோவில் வந்து வெங்காயம் இல்லாமல் கத்திரிக்காய் பச்சடி செய்ய சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இன்னைக்கு இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக வெங்காயம் போட்டு அரைச்சி பார்த்தோம். அதனால நான் இன்னைக்கு ஆனியன் சேர்த்து ட்ரை பண்ண போகிறேன்.
ஏன் இந்த கப்பில் தான் போடுவீங்களா? கையில் எடுத்து ஸ்பூனாக போட மாட்டீங்களா?
நாங்கள் அதுக்கு தான் வாங்கி வச்சுக்கிறத தான் போடுவோம். இப்போ வந்து
ஓஹோ! இதுக்கு தான் நைட்டு நேற்று டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணதா?
ஆமாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம்.
ஓகே. கண்டினியூ.
ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், அப்புறம் கொஞ்சோண்டு குக்கிங் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் ரெண்டுமே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நான் எதுவுமே இன்னைக்கு போட்டு தாளிக்கல, டேரெக்டாக ஆனியனும் கத்திரிக்காயும் போட்டு போகிறேன். கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் இது நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் இப்போ பிரியாணிக்கு வந்து தக்காளி, மஷ்ரூம், கேரட், பீன்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுறேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கர், சுடு தண்ணியில் போட்டு வச்சிருக்க மீல் மேக்கரையும் நல்லா பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேம்ல 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியில் கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு 10 மினிட்ஸ். இந்த பக்கம் நம்ம வெஜிடபிள் பிரியாணி வந்து நல்லா தண்ணிலாம் விட்டு அந்த கீழே பார்த்தீங்களா இந்த இதுவெல்லாம் வந்துச்சு. 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதக்கிக்கலாம்.
சோமியா, எத்தனை பேர் சோமியா சாப்பிட்லாம்?
ஒரு டம்ளர் அரிசிக்கா
ம்.
5 பேர் சாப்பிடலாம். நல்லா சாப்பிட்றவங்க இருந்தா 4 பேர் சாப்பிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம்.
ஓகே.
இந்த டம்ளர்ல தான் அரிசி எடுத்து நான் 1.5 டம்ளர். ஸோ 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது கொதி வரட்டும். ஓகே, அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் செய்யற இந்த கத்திரிக்காய் எப்படி வருதுன்னு பார்ப்போம். Final output. ஆனால் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த எள்ளு வாசனை, எள்ளு வேர்க்கடலை. இதை நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வைப்போம். கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்துட்டுல.
இது ஆக்சுவலாக நீ இதை புளிக்குழம்பு செய்றியா?
புளி குழம்புலாம் இல்ல, நான் தால்ச்சா கிடையாது.
ஓ, தால்ச்சா.
தால்ச்சா வந்து பருப்பு போடுவாங்கல்ல, அந்த கத்திரிக்காய் பிரிஞ்சி சாதத்துக்கு பிரியாணிக்கெல்லாம் சாப்பிடுற கத்திரிக்காய் செய்யறேன்.
கத்திரிக்காய் கொஸ்து. ஆமாம்,
பாப்போம். இந்த பக்கம் நல்லா கொதிச்சிச்சு பிரியாணி.
அது இன்னும் நல்லா.
செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட வேண்டியது, அது மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது.
அப்புறம் கேள்வி கேட்காம சாப்பிட்டா சாப்பாடு போய் ஒட்டும். போடும்
உப்பு
போடும் போடும்.
ரைஸ்க்கு தேவையான அரிசி போட்ட அப்புறமா சும்மா லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோண்டு லெமன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் ஜூஸே வரல, சரி இன்னும் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சீடெல்லாம் விழுந்துருச்சு,
அதெல்லாம் யார் வாயில மாட்டிக்கிச்சு,
வயிற்றுல மரம் முளைச்சிரும்,
மொத்த டேஸ்ட் பிரியாணியோட டேஸ்டே போயிடும்.
அதெல்லாம் போய். ஸோ இப்போ வந்து இது ஹை ஃப்ளேம்லயே அரிசியும் சாதமுமா வரட்டும். ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். லாஸ்ட்ல தம் போடலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்க. கார்த்தி, டேஸ்ட் பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நக்கி பார்த்தேன். ஓகே, நல்லா தான் வந்திருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் கலர் தான் கொஞ்சம் டார்க்காக இருக்கு. மேபி நம்ம வெங்காயம் தக்காளி போடாமல் செஞ்சாங்க. ரைஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கு. இந்த அளவுக்கு அரிசியும் தண்ணியுமா வந்ததுக்கப்புறம் தம் போட்டுடலாம். ஸ்லோ பண்ணிட்டு பிரெட்டு போட மாட்டேன்ட்டேன். இருங்க இருங்க இருங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பிரெட்டு மேலே வச்சிடலாம்.
காட்டு தட்டை காட்டு.
பிரெட்டு நெய்லாம் போட்டுட்டு நல்லா கல் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கண்ணு கொஞ்சம் தண்ணி தெளிச்சோம்னா சத்தம் வரும். அந்த அளவுக்கு நல்ல சூடு வந்தப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னும் வந்து வேகணும். ரைத்தா ரெடி பண்ணிட்டு இன்னும் ஒரு டிஷ்ஷு செய்யணும்னு சொல்லுங்க.
அரிசி பாயாசம்.
ஆமாம், என் மகனின் ஃபேவரட். நைஸ் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருக்கு கத்திரிக்காய். வந்து கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பிரியாணி வந்து ஓப்பன்லாம் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். இங்கே வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் 1/2 லிட்டர் பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய புது மிக்சி, அதில் வந்து அரிசி ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அரிசி பாயசத்துக்கு அரிசி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
தனித்தனியாக அரைக்க தேவையில்லையா? தனித்தனியாக அரைக்க தேவையில்லையா?
தனித்தனியாக என்னது?
சேர்த்து அரைக்க தேவையில்லையா?
ஆஹா, அரிசியை தனியாக அரைச்சிக்கணும். நட்ஸ் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். சூப்பர். ஒரு டிர்ரு தான், சும்மா சூடு சூடு சூடுன்னு ஆயிடுச்சு அரிசி. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு பால் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, ஐ மீன் காஞ்சிருச்சு. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைச்ச அரிசி,
ம்.
ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. என்ன நட்ஸ் இருக்கோ போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரியும் பாதாமும் எனக்கு வச்சுருக்கேன்.
அதையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கோஸா.
இது ப்ராப்பராக லாக் ஆகலைன்னா உங்களுக்கு மிக்சி ஆன் ஆகாது. நல்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க ஆட்டம்பாக்கில்
மெயினாக யாருக்காக இந்த மாதிரி வாங்கணும்?
கிட்ஸ்க்காக.
குருக்காக தான் வாங்கணும்.
தர
நல்லா அரைஞ்சிருச்சு.
பிரியாணிலையும் ஃபஸ்ட் தெரியாதமா யார் மாதிரியாவது இந்த ஏலக்காய் வந்துச்சுன்னா போதும்பா, அடுத்து அந்த கம்ப்ளீட் டிஷ்ஷே வேஸ்ட் ஆகிடும்.
சரி, ஓகே. 2 ஏலக்காய், 4 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை.
போடும் போடும் போடும்.
நாங்கள் சர்க்கரை கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இது நல்லா ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம நட்ஸும் கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்க்கலாம். இந்த அரிசி வேகணும். நட்ஸு. இந்த பாயாசம் வந்து எங்கள் சித்தி செய்வாங்க, ஒருத்தவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவங்கக்கிட்ட ஒரு நாள் கண்டிப்பாக ப்ராப்பர் ரெசிபி வச்சு அவங்க செய்ய சொல்லி போடுறேன். இது வந்து கண்டென்ஸ்டு மில்க். நம்ம இளநீர் பாயாசம் செஞ்சு ஒரு வீடியோ போட்டோம்ல, அதுக்கு வாங்கினது. So balance condensed milk add பண்ணுறேன்.
இன் பிட்வீன் பிரியாணி ஸ்மெல்லு சைடில் செம்மையாக தூக்குது. அது எப்போ ஓப்பன் பண்ணுங்கன்னு இருக்கு எனக்கு.
வெஜ் பிரியாணி.
பரவாயில்ல, புரட்டாசி மாதத்தில் வெஜ் தானே நம்மளுக்கு கடவுள்.
ஆமாம், அதனால தான் வந்து நாங்கள் இன்னைக்கு சரி இந்த மாதிரி சாப்பிட்லான்னு இறங்கிட்டோம். ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு கல்யாண ஃப்ளேவரில்.
அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நன்றி. ஹே.
வந்து காலிஃப்ளவருக்கு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு தயிரும் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிச்சிட வேண்டியது தான். காலிஃப்ளவரும் ரெடி. அரிசி பாயசம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆறிச்சுன்னா கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இந்த மாதிரி மசாலா போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் அப்படியே எப்படி சுத்தமோ அப்படியே இருக்கும், பிரிஞ்சுலாம் போகவே போகாது. மசாலா சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் நல்லா சூப்பராக புரிஞ்சிச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணெயில பாருங்க, அந்த மசாலா திரிஞ்சு போகவே போகாது. செகண்ட் பேட்ச் காலிஃப்ளவர் பக்கோடா. அதுக்கப்புறம் சூப்பராக நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ரைஸ் கீர், ரைத்தா, கத்திரிக்காய், அப்புறம் தம் உடைக்கலாம். சூப்பரான வெஜிடபிள் பிரிஞ்சி. ரைஸ் எல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக ஒன்று கூட உடையாம இருக்கு பாருங்க. அதே மாதிரி கீழே அடி பிடிச்சவே இருக்காது. இப்படி கீழே கட்டுங்க, நமக்கு வந்து அடி பிடிக்கவே பிடிக்காது இந்த மெத்தட். பாருங்க, சுத்தமாக அடி பிடிக்காது. சூப்பரான ஒரு கல்யாண ஃப்ளேவரில் ஒரு லஞ்ச் மெனு ரெடி.
புரட்டாசி சண்டே சூப்பராக வந்து ஒரு வெட்டிங் ஸ்டைல் லஞ்ச் மெனு வீட்டிலே பண்ணி சாப்பிட்டாச்சு. உண்மையிலே ஒரு பந்தியில் சாப்பிட்ட ஃபீல் எல்லாருக்குமே இருந்தது. அந்த வாழை இலையில வச்சு இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சாப்பிடும் போது இதே மெத்தடில் நீங்களும் பிரிஞ்சி சாதம் ட்ரை பண்ணுங்கள். தம் போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த கல்யாண ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக வரும். நல்லா உதிர் உதிராக வந்திருந்தது. சாதமும் நல்லா மெத்துன்னு சாஃப்டாக ஜூஸியாக இருந்தது. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் அண்ட் விலாக்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து என் பையனுக்கு தான் கொடுக்க போகிறேன். எது செஞ்சு கொடுத்தாலும் சூப்பர், வா, வேறு லெவல்னுவான். இன்றைக்கி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
எப்படி இருக்கு? Thank you.
பந்தியில் சாப்பிட்ற மாதிரி கல்யாண பந்தியில் சாப்பிட்ற மாதிரி vegetable பிரியாணி இருக்கும். சீரியஸாக சூப்பராக இருக்கும்.
Thank you. Okay, bye.
Bye.